ஹாய் குடீஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற திருக்குறள் கடவுள் வாழ்த்துல குறள் 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொருள்: மெய், வாய், கண், மூக்கு, செவி இது மூலமாக பிறக்கிற அந்த தீய ஆசைகளை அழித்து கடவுளோட அந்த பொய்யற்ற ஒழுக்க வழியில் நிற்கிற எல்லாருமே நெடுங்காலம் வாழ்வார் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட பொருள். இந்த குறளோட விளக்கத்தை நம்ம ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்கலாம் வாங்க. அந்த ஊருக்கு சாமியார் ஒருத்தர் வந்திருக்காரு. அந்த சாமியாரை பார்க்கறதுக்காகவே அந்த ஊர் மக்கள்லாம் திரண்டு வந்து நிற்கிறாங்க. அதே வரிசையில் மகிழ் தன் சந்தேகத்தை கேட்கறதுக்காக நின்றுட்டுருக்கான். மகிழ் சாமியாரை பார்த்து, நம்ம ஏன் ஐந்து புலன்களையுமே அடக்கி வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு கேள்வி கேட்குறான். நல்ல கேள்வி கேட்டிருக்க அப்படின்னு சாமியார் பேச ஆரம்பிக்கிறாரு. சர்க்கரை நோய், இந்த ரத்த அழுத்தம், உடல் பருமன் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நம்ம டாக்டரை போய் பார்க்குறோம். டாக்டர் நமக்கு என்ன சொல்கிறாரு? குறிப்பிட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் சில உணவுக்கு கட்டுப்பாடுகளும் விதிக்கிறாரு. நோய் வந்தாதான் நம்ம உணவு கட்டுப்பாடுகளை ஃபாலோ பண்ணுறோம். முதலையே நம்ம இந்த கட்டுப்பாடோட வாழ்ந்தோம் அப்படின்னா நோய் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி இந்த எய்ட்ஸ் அந்த மாதிரி நோய்களுக்கு ஒருவித காரணம் புலன்கள் கட்டுப்பாடு இல்லாதனால தான். நம் புலன்களை கட்டுப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமான செயல்தான். இறைவனோட துணையோட நம்மளால் அதை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சாமியார் சொல்கிறாரு. உடனே மகிழ் கேட்குறான், கடவுளால் நம்மளோட புலன்களை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு. சாமியார் சொல்கிறாரு, புலன்களை கொடுத்தவனே அவன் தானே, அவனால் கட்டுப்படுத்த முடியாதா? நம்ம விரும்பினா நமக்கு அவர் கண்டிப்பாக உதவி செய்வார் அப்படின்னு சொல்கிறாரு. பொதுவாகவே நம்மளுடைய மனசை ஒரு திசையில் செலுத்தணும் அப்படின்னா அது மற்ற திசைக்கு கண்டிப்பாக போகாது. நீ சைக்கிளே ஓட்டுற ரோட்டில் நேராக பார்த்து ஓட்டின அப்படின்னா உன் சைக்கிள் நேராக தான் போகும். பக்கத்தில் திரும்பி பார்த்துக்கிட்டு சுற்றி வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஓட்டினேன்னா அது ஒரு திசைக்கு போக தான் செய்யும். ஒழுக்கமும் அதே மாதிரி தான். எந்த பக்கம் சாயாமல் வளையாமல் விலகாமல் நேர் பாதையில் போகிறதுக்கு நம்ம பழகணும். யாராவது ஒருத்தர் அவங்களுடைய பொருளை பத்திரமா பார்த்துக்கோங்க நம்ம கிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? அதை கண்ணும் கருத்துமா பத்திரமா பார்த்துக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த உடம்புமே இறைவனோட சொத்து தான். அதை பாதுகாக்கிற பொறுப்பு நம்மளுடையது அப்படிங்கிற உணர்வு இருந்தாலே போதுமானது. புலன்களை கட்டுப்படுத்துறது ரொம்ப சுலபம். இந்த உணர்வு வரணும் அப்படின்னா இறைவன் கிட்ட கண்டிப்பாக பக்தி வேணும். இறைவன் கிட்ட பக்தி செலுத்தி ஒழுக்கமாக வாழ்ந்தோம் அப்படின்னா புலன்களை நம்ம ஈஸியாக கட்டுப்படுத்திடலாம். நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு அந்த சாமியார் சொல்றாரு. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? திருவள்ளுவர் சொன்ன மாதிரி நம்மளுமே நம்ம வாழ்க்கையில ஐம்புலன்களையுமே கட்டுப்படுத்தும் ஆற்றல் படைத்த இறைவனை வணங்கி ஒழுக்கத்தோட வாழ்ந்துட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட காலம் நலமாக வாழலாம். ஓகேவா குட்டீஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.